ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு வந்து நேற்று ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதில் வந்து பொண்ணு தான் அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நல்லா திட்டினாங்க, என்னையும் திட்டினாங்க. நான் அதுக்கு ஒன்றும் நான் கண்டுக்கலை. எனக்கு அதில் ஒன்றும் கோவம்லாம் இல்லை. சரி, நம்ம வீடியோ போடுறோம், அதனால் அவங்களுக்கு பிடிக்கல போல். சரி, நீ அப்படி பண்ணுற, இப்படி நடிக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லிச்சு லைவ் போட்டிங்களா அன்னைக்கு, உங்கள் புருஷன் உங்களை திட்டுற மாதிரி நீங்களும் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க அப்படி இப்படின்னு என்னை கேட்டாங்க. நான் கெட்ட வார்த்தையில பேசியிருக்கேனான்னு எனக்கு தெரியல. அப்படி நான் பேசியிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களும் பேசுனீங்கக்கா அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க. அதே மாதிரி என்னை என்னன்னாலும் சொன்னாங்க, நான் அதுக்கு நான் ரிப்ளையே பண்ணலை. ஆனால் ஃபைனலி ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன வார்த்தைன்னா, என் பிள்ளை வந்து நீங்கள் வந்து பிச்சைக்காரி வர்ஷா அப்படின்னு சொல்கிறீங்களாம்மா கமெண்டில், வர்ஷா பிச்சைக்காரின்னு. அதுதான் எனக்கு கோவம் வந்தது. என் பிள்ளைய நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படி நீங்கள் கால் பண்ணி, அதுக்கு உரிமை யார் கொடுத்தா உங்களுக்கு? சரி, நான் இதுக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கலாம், என்னோட சூழ்நிலை அப்படி நான் கேட்டேன், இல்லைங்கள. நான் இப்போ எதுவுமே நான் அப்படி கேட்குறது இல்லைங்க உங்களை. நான் அந்த மாதிரி நான் அவர் திட்டுற மாதிரி வீடியோ போடுறேன்னா எதுக்கு அவர் பேசுகிறாரு என்னைய? நான் சும்மா ஒன்றும் நான் வெளியே போகல, இதுதான் என்னோட நிலமை அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இது வந்து என் பிள்ளை பெருசாகி அவள் வந்து பார்க்கணும், அடுத்தவங்க பார்க்க. நான் பொய்யா நடித்தா தானேங்க அடுத்தவங்க எங்களை கேவலமாக பேசுவாங்க. கேவலமாக யார் பேச போகிறாங்க? என் வீட்டுக்காரர் தான் பேசுவாங்க. என்னடா உன் பொண்டாட்டியை நீ இப்படிலாம் கிழிக்கிற ஒரு பொம்பளைய அப்படின்னு அவரை தான் பேசுவாங்களே தவிர என் பொண்ணை வந்து பேச யாரும் பேச மாட்டாங்க, என்னையும் யாரும் பேச மாட்டாங்க. கேவலமாக பேசுனது என் புருஷன் அப்படிங்கும்போது சரியா, நீங்கள் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. என் பொண்ணுக்கெல்லாம் எந்த அசிங்கமும் வராது. நான் ஒன்றும் திவ்யா மாதிரி ஃபேமஸ் ஆக நான் ஆசைப்படலை. நான் வந்து அடுத்த புருஷனை வந்து ரெண்டாவதாரமாக கட்டிக்கிட்டு கொழுந்தனாரையும் கூட வச்சுக்கிட்டு அப்படி ரீல்ஸ் போட்டுட்டு நான் இல்லை. என்ன நீங்கள் இந்த வார்த்தையும் சொன்னீங்க, ஃபோன் பண்ணி இந்த வார்த்தையும் சொல்கிறாங்க, நீங்கள் திவ்யா மாதிரி ஃபேமஸ் ஆக நினைக்கிறீங்களா அப்படின்னு. அப்படி நான் என்ன பண்ணேன்? ஒன்றாச்சும் சொல்லிடுங்க, நான் திவ்யா மாதிரி ஃபேமஸ் ஆக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன்னு. நான் வந்து இப்படி சொல்லிட்டு தெரிஞ்சேன், நான் கார்த்திக் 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 எங்கே இருக்க கார்த்திக் அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை இவர் தான் என் கார்த்தி, இவர் தான் என் கார்த்தி அப்படின்னு நான் நிறைய பையங்களை பிடிச்சி இப்படி பண்ணனா? எப்படி நீங்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க ஃபோன் பண்ணிட்டு?
இதெல்லாம் வேணாம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.